லைஃப் எல்லாம் எப்படி போகுது மாயா, நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி பிரதீப் அவரு இப்போ ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. bigg boss வீட்ல இருந்து வெளியே வந்த மாயா அவங்க பூர்ணிமா அவங்களோட வீட்டுல ரொம்ப சந்தோஷமா நிறைய புகைப்படங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அக்ஷயா அவங்களும் அங்க இருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து நிறைய புகைப்படங்கள் அழகழகா எடுத்திருந்தாங்க. அந்த வகையில பிரதீப் அவரு வெளியே வந்த மாயா அவங்களுக்கு லைஃப் எல்லாம் எப்படி போகுது மாயா, நீ நல்லா இருப்பேன்னு தெரியும், நான் வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லணும், என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு ஐம்பது லட்சத்துக்கெல்லாம் ஒர்த் இல்லைன்னு நீ நினைச்ச, எனக்கு அது புரிஞ்சுது, உன் கூட இந்த மாதிரி ஒரு கேம் விளையாண்டது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அண்ணன் தாண்டி ராக் ஸ்டார் அப்படின்னு சொல்லி அந்த ஹேஷ்டேக் வந்துட்டு பதிவிட்டிருந்தாரு. பிரதீப் அவருடைய ஃபேன்ஸுக்கெல்லாம் என்ன தோணுதுன்னா, இவங்க ஒருவேளை சாரிலாம் கேட்டு உங்ககிட்ட பேசுனாங்கன்னா நீங்க எதுவுமே பேசாதீங்க ப்ரோ அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாயா அவங்க பூர்ணிமா அவங்க கண்டிப்பா சீக்கிரமா ஏதாவது பேட்டி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. அதே போலதான் பிரதீப் அவரும் வந்துட்டு சீக்கிரமா ஏதாச்சும் பேட்டி கொடுப்பாருன்னு சொல்லி அவங்களுடைய ஃபேன்ஸும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல என்ன நடந்துச்சு, எதனால இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற உண்மையெல்லாம் சொல்லுவாங்களா? ஏற்கனவே பூர்ணிமா அவங்க கொஞ்ச நாள் போனா நீங்க என்னை பத்தி புரிஞ்சுப்பீங்க, எல்லா உண்மையும் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க இல்லையா? இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் அப்படி என்னதாங்க உள்ள நடந்துச்சு, நீங்க அதையாச்சும் சொல்லுங்க அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. நூறு நாள் வரைக்கும் தானே இந்த அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டிருப்பாங்க. நூறு நாளுக்கு அப்புறம் எல்லா உண்மையும் கண்டிப்பா வந்துட்டு என்ன நடந்திருக்கோ அதை சொல்லிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை தானே. அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா இவங்க பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நடந்த விஷயங்களை சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ என்ன சொல்ல போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே போலதான் பிரதீப் அவரு இப்ப எல்லாருக்குமே வந்து பதில் கொடுத்துட்டு இருக்காரு. பூர்ணிமா அவங்க வெளியே வந்த சமயத்துல பூர்ணிமா அவங்களுடைய அம்மாவுக்காக பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதுக்கப்புறம் இப்ப மாயா அவங்களுக்கு பதில் கொடுத்திருக்காரு அவரே. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். நிக்சன் அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிரதீப் அவர் கூட பேசினாரா, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ரவீனா அவங்க கூட வெளியில வந்துட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள போயிட்டு பிரதீப் அழுததெல்லாம் பார்க்கும்போது பாவம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. சோ இவங்க எல்லாம் மறுபடியும் பேசுவாங்களா, சீக்கிரமா ஏதாச்சும் இதை பத்தின விஷயங்கள் கிடைக்குமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க.